தூத்துக்குடியில் இருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலையில் தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்கின்றன. திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கும் முத்தாரம்மன் கோவிலுக்கும் செல்லும் பக்தர்கள் இந்த சாலையையே பயன்படுத்தி வருகின்றனர். தூத்துக்குடியில் இருந்து கன்னியாகுமரி செல்லவும் முக்கிய வழியாக உள்ளது இந்த சாலைதான். கனரக வாகனங்கள் முதல் இருசக்கர வாகனங்கள் வரை செல்லும் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலை முள்ளக்காடு பகுதி அருகே மிகவும் சேதமடைந்துள்ளது. மேடு பள்ளமாக உள்ள சாலையில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்துடன் முள்ளக்காடு பகுதியை கடந்து செல்கின்றனர். சாலையின் தரம் இவ்வாறு இருக்க, விபத்துகளை தடுக்கும் நோக்கில் வைக்கப்பட்டுள்ள தடுப்பு சுவர்களிலும் சிமெண்ட் பூச்சுகள் பெயர்ந்து காணப்படுகிறது. முள்ளக்காடு அருகே சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் இரவு நேரங்களில் விபத்துகள் அதிகம் நடைபெறுவதாக தெரிகிறது. பல உயிர்களை காவு வாங்கியும் இந்த சாலையை சீரமைத்து தர மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர் அப்பகுதி மக்கள்.
தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் போகிற சாலை பார்த்தீங்கன்னா அடிக்கடி பழுதடைஞ்சு ரொம்ப சேதாரமாகி பழுதாகி கிடக்குது. அதாவது வெளியூர்லேருந்து வாரவங்க, வெளி மாநிலத்திலேருந்து வரவங்க ஃபுல்லாக இரவு நேரத்தில் வந்தாலும் அடிக்கடி விபத்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் அந்த தடுப்பு சுவர் பார்த்தீங்கன்னா தடுப்பு சுவரில் வந்து கம்பி மட்டும்தான் இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்தா அந்த தடுப்பு சுவர் போட்டு ஒரு 3 ஆண்டு காலம் தான் இருக்கும். ஏகப்பட்ட விபத்து இது வரைக்கும் நடந்த விபத்து மட்டுமே பல உயிர்களை காவு வாங்கியிருக்குது. இதை வந்து சீரமைச்சு தர்றதுக்கு பல முறை நடவடிக்கை எடுக்க சொல்லி மனுக்களும் கொடுத்தாச்சு. இதை வந்து சீரமைக்கிற மாதிரியே இல்லை.
குண்டும் குழியுமாக உள்ள தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையை சீரமைத்து தர வலியுறுத்தி வியாபாரிகள் சிலர் போராட்டம் நடத்தினர். அப்போது அவர்கள் தார்ச்சாலையின் நடுவே அரச மரத்தின் குச்சிகளை நட முயன்ற விதம் பொதுமக்களிடையே நகைப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் மட்டும் கடந்த 2 நாட்களில் 20க்கும் மேற்பட்ட விபத்துகள் நடந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து விபத்துகள் நடைபெறுவதை தடுக்க முள்ளக்காடு அருகே சேதமடைந்துள்ள சாலையை சீரமைக்குமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கோரிக்கை வைக்கின்றனர்.
6லேருந்து 8 மாதம் அந்த ரோடு ரொம்ப குண்டும் குழியுமாகவும் மோசமாகவும் இருக்குது. அடிக்கடி மனு கொடுத்து பார்த்தாச்சு, எல்லாம் கொடுத்து பார்த்தாச்சு. இருந்தாலும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் இந்த ரோடு அப்படியே குண்டும் குழியுமாகவே தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இது அரசாங்கம் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். திருச்செந்தூர் போகிற வழியில் உள்ள உடைகள் வந்து சாலையோரமாக அதிகப்படியாக உள்ள நெருக்கி வந்துக்கிட்டனால பைக்கில் போகிறவங்களும் போக முடியாமல் விபத்துக்கு ஏற்படுற மாதிரி இருக்குது. இதை அரசாங்கம் உடனடியாக கருத்தில் கொண்டு சரி பண்ணி தரணும்னு கேட்டுக்கிறோம்.
மாலை முரசு செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் மோகன்ராஜ்.